Please subscribe Sadhguru Sai Creations.
மூலிகைகள் நம்ம வந்து பயன்படுத்தும் பொழுது அதனுடைய பயன்பாடுகளை முழுவதுமாக தெரிஞ்சு நம்ம பயன்படுத்தணும்னா இன்னும் நமக்கு பல நன்மைகள் கிடைக்கும்னு சொல்லலாம். ஃபீவர் முடிஞ்ச உடனே இந்த மூலிகைகள்லாம் சாப்பிட்டா உடல் வந்து தேரும். இல்லை ஜென்ரலாக நமக்கு வந்து ஸ்டாமினா இன்க்ரீஸ் ஆகணும்னா இந்த மூலிகைகள் எல்லாமே சாப்பிடலாம், அந்த மாதிரி இருக்கும். சிலருக்கு வந்து வயதிற்கேற்ற உடல் எடை இல்லை, என்ன சாப்பிட்டாலும் உடம்பு வந்து தேரவே மாட்டேங்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. இன்றைய காலகட்டத்தில் இந்த எலும்புகள் சார்ந்த பிரச்சனைகள் வர்றது, ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பே வந்து அரிக்கக்கூடிய தன்மை வந்து பார்த்தோம்னா sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். மூலிகைகள் நம்ம வந்து பயன்படுத்தும் பொழுது அதனுடைய பயன்பாடுகளை முழுவதுமாக தெரிஞ்சு நம்ம பயன்படுத்தணும்னா இன்னும் நமக்கு பல நன்மைகள் கிடைக்கும்னு சொல்லலாம். அந்த மாதிரி தான் இப்போது சில விதிமுறைகள் நம்ம வந்து வச்சுருப்போம். ஃபீவர் முடிஞ்ச உடனே இந்த மூலிகைகள்லாம் சாப்பிட்டா உடல் வந்து தேரும். இல்லை ஜென்ரலாக நமக்கு வந்து ஸ்டாமினா இன்க்ரீஸ் ஆகணும்னா இந்த மூலிகைகள் எல்லாமே சாப்பிடலாம், அந்த மாதிரி இருக்கும். அதில் tetran கொட்டை அப்படின்றது நம்ம உடலை பல காலங்களாக நம்ம வந்து காய்ச்சல்ல இருந்து வெளியில் வந்திருக்கோம் அப்படின்னா tetran கொட்டையை பயன்படுத்தலாம். சிலருக்கு வந்து வயதிற்கேற்ற உடல் எடை இல்லை, என்ன சாப்பிட்டாலும் உடம்பு வந்து தேரவே மாட்டேங்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி தேராத உடலையும் தேற்றக்கூடியது தான் tetran கொட்டைன்னு நம்ம சொல்கிறோம். இதுக்கு ஸ்பெஷலாக இன்னொரு ஆக்ஷன் இருக்குது. அது என்னென்னா தண்ணீரை வந்து சுத்தப்படுத்தக்கூடியது தான் இந்த tetran கொட்டை. இப்போ தண்ணீரை எப்படி நம்ம சுத்தம், அந்த காலத்துலலாம் அந்த குளக்கரையை சுற்றி நம்ம வந்து இந்த tetran கொட்டை மரங்கள் தான் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மரத்துலேருந்து அந்த கொட்டையை அந்த குளத்தில் விழுந்து தண்ணீரை எல்லாமே நேச்சுரலாகவே அது வந்து சுத்தம் பண்ணிடும். அதே மாதிரி பானைகளில் வந்து நம்ம தண்ணீர் சேகரித்து வைக்கிறோம்னா இந்த tetran கொட்டையை பானைக்கு உள்ளே வந்து நல்லா தடவி விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் இந்த தண்ணீரை ஊற்றி நைட் எல்லாம் வச்சுட்டு காலையில் இந்த தண்ணியை குடிக்கும்போது அதில் இருக்கக்கூடிய டஸ்ட் எல்லாமே ஃபில்டர் ஆகி நமக்கு தெளிவான சுத்தமான தண்ணீர் வந்து கிடைக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம குடிக்கக்கூடிய தண்ணீரில் எந்த விதமான நுண்சத்துக்கள் எதுவுமே இல்லாமல் வெறும் தண்ணியை மட்டும் நம்ம குடிச்சிட்டு இருக்கிறதுனால அதுலேயும் நிறைய டேஸ்ட்டுக்காக கெடாமல் இருக்கணுன்ட்டு சில கெமிக்கல்ஸும் ஆட் பண்ணுறதுனால நிறைய பாதிப்புகள் ஏற்படுது. இன்றைய காலகட்டத்தில் இந்த எலும்புகள் சார்ந்த பிரச்சனைகள் வர்றது, ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பே வந்து அரிக்கக்கூடிய தன்மை வந்து பார்த்தோம்னா நம்ம இந்த மாதிரி வாட்டர் தண்ணீரை வந்து நல்லா ஃபில்டர் பண்ணி நம்ம குடிக்கிறது தான். ஸோ மினரல் வாட்டர்னு சொல்லிட்டு குடிக்கிறோம். அதுக்கப்புறம் வீட்லேயே நம்ம வந்து ஆர்ஓ சிஸ்டம்லாம் போட்டு வச்சுருக்கோம். இதில் எல்லாமே எந்த அளவுக்கு நுண்சத்துக்கள் எல்லாமே அகற்றிட்டு நம்ம வெறும் தண்ணியை வந்து குடிக்கிறோம். ஸோ முன்னாடியெல்லாம் அந்த தண்ணீர்லேயே நமக்கு தேவையான நியூட்ரிஷன்ஸ் எல்லாமே கிடைச்சிட்டு இருந்தது. இப்போது எப்போ நம்ம இந்த மாதிரி தண்ணீரை எல்லாம் மாற்றம் செய்தோமோ நம்ம எலும்புகள்லையும் உடல்லையும் வளர்ச்சிதை மாற்றங்கள்லையும் நிறைய நோய்கள் வந்து ஏற்படுறத பார்க்குறோம். இப்போ தண்ணீரில் வந்து ஏதாவது பியூரிஃபிகேஷன் பண்ணோம்னா நம்ம tetran கொட்டையை பயன்படுத்துகிறோம்.
அதே மாதிரி நம்ம உடலில் பல நாட்களாக ஏதாவது ஒரு நோய்வாய்ப்பட்டு அதுலேருந்து தேறி வரணும்னா tetran கொட்டையை பயன்படுத்தலாம். சித்த மருத்துவத்தில் இது tetran கொட்டை சூரணம் அப்படின்னு ஒரு மருந்தாக இருக்குது. அடுத்ததாக tetran கொட்டை லேகியம் அப்படின்ற மருந்து இருக்குது. இதை வந்து நம்ம குழந்தைகளுக்கு ஸ்பெஷலாக நம்ம கொடுக்கலாம். tetran கொட்டை லேகியம் வந்து குழந்தைகளுக்கு உடலுக்கு வன்மை பெறுவதற்கு, வன்மை அடைவதற்கு, ஈஸியாக வந்து டைஜஷன் ஆகணும், வெயிட் கெயின் ஆகணும் அப்படின்னா இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ அதே மாதிரி பார்த்தோம்னா இப்போ tetran கொட்டை சூரணம் பல நோய்களுக்கு நம்ம மருந்தாக பயன்படுத்திட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இந்த கை கால் நடுக்கம் இருக்குது அப்படின்னா, இல்லை மூட்டு சார்ந்த வலிகள் இருக்குது, எப்போவுமே வந்து ஒரு டயர்ட்னஸ் ஃபெட்டிக் இருக்குன்னா இந்த tetran கொட்டை பொடியை வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். இதை எப்படி நம்ம பயன்படுத்தலாம்? முக்கியமாக உடல் உஷ்ணம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், தாராளமாக இதை பயன்படுத்தலாம். அதே மாதிரி குழந்தைகளுக்கு இதை நம்ம கொடுக்குறோம். முக்கியமாக இந்த ஆட்டிசம் தொடர்பான பிரச்சனை இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த tetran கொட்டையை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா லேகியம் கொடுக்கலாம். அதை விட முக்கியமாக வீரியமான மருந்தாக இதை கொடுக்கணும் அப்படின்னா வல்லாரைக்கீரையும் tetran கொட்டையும் சேர்த்து கொடுக்கலாம். பொதுவாக வல்லாரைக்கீரைனாவே நிறைய மருத்துவ பலன்கள் இருக்குது. ஞாபக திறனை அதிகரிக்கிறதுலேருந்து லிவரை வந்து பாதுகாக்கக்கூடிய மருந்துகள் வரைக்கும், நம்ம ஹேர்ஃபால் தொடர்பான பிரச்சனைகள் வரைக்கும் நம்ம வல்லாரைக்கீரையை பயன்படுத்துகிறோம். ஆட்டிசம் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் இந்த tetran கொட்டையும் இந்த வல்லாரைக்கீரையும் சேர்த்து நம்ம ஒரு மருந்தாக கொடுக்கலாம். tetran கொட்டையை பொடியை நம்ம எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இந்த வல்லாரைக்கீரையிலிருந்து சாறு எடுக்கணும். வல்லாரைக்கீரையிலேருந்து சாறு எடுத்து இந்த பொடியில் போட்டு நல்லா கலந்துடணும். கலந்து நல்லா திக்காக ஒரு பேஸ்ட் மாதிரி வரும் இல்லைங்களா? இந்த டைமில் இதை வெயிலில் வச்சு உலர்த்தி எடுக்கணும். அதுக்கப்புறம் திரும்பவும் உலர்ந்த பிறகு மீண்டும் இதில் வந்து வல்லாரைக்கீரை சாறு விட்டு கலந்து வெயிலில் வச்சு எடுக்கணும். இந்த மாதிரி 3 முறை நம்ம திரும்ப திரும்ப செய்யணும். அப்போ அந்த tetran கொட்டை முழுவதுமே இந்த வல்லாரைக்கீரை சாறு நல்லா சேர்ந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இந்த பொடியை தான் நம்ம தேனில் கலந்து நம்ம குழந்தைகளுக்கோ இல்லை ஞாபகத்திறன் குறைவாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு, வயதான சிலருக்கு வந்து அல்சைமர்ஸ் இல்லை டிமென்ஷியா மாதிரி கண்டிஷன் இருக்குது, பிரெயின் செல்ஸ் எல்லாமே சுருங்கி இருக்குது, பிரெயின் வந்து அட்ரோஃபி, சில நிலைகளில் மூளையில் ஏதாவது ஒரு பகுதியில் வந்து பிரெயின் அட்ரோஃபி இருந்துச்சுன்னா அந்த மாதிரி ஒரு ஞாபகத்திறன் இல்லாத மாதிரி பேசுனதையே திரும்ப பேசுறது அந்த கண்டிஷன் எல்லாமே இருக்கும். இதற்கு நம்ம தாராளமாக இந்த tetran கொட்டை பொடியில் வல்லாரைக்கீரை சாறு விட்டு கலந்து நம்ம இதை பயன்படுத்திட்டு நெய்யோட ஒரு நாளைக்கு 2 வேளை, ரொம்ப வயதானவர்கள் இல்லை உடல் பலவீனமாக இருக்குது அப்படின்னா 3 வேளை கலந்தும் கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து சாப்பிடும்போது tetran கொட்டை வந்து ஒரு அருமையான ஒரு மருந்தாக நமக்கு நரம்புகள் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் இது பயன்படுது, மூளை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் இது பயன்படுது. அதே மாதிரி சர்க்கரை நோயாளிகளுக்கும் நிறைய பேருக்கு வெயிட் லாஸ் ஆகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ முன்னாடி இருந்த மாதிரி இல்லை, ஒவ்வொரு மாதமும் 2-3 கிலோ எனக்கு வந்து வெயிட் குறையுது அப்படின்றவங்களும் இந்த tetran கொட்டையோட இந்த பூனைக்காளி சூர்ணமும் கலந்து தினமும் சாப்பிட்டுட்டு வரலாம். இது வெந்நீரில் கலந்து குடிக்கும்போது ஒரு நல்ல மாற்றத்தையும் சர்க்கரை அளவையும் இது குறைக்குது. tetran கொட்டைக்கு முக்கியமாக நம்ம உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணத்தை தணித்து, அதாவது இன்டர்னல் ஆர்கன்ஸில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் அதை சரி பண்ணக்கூடிய ஆற்றல் இருக்குது. இதனால தான் சிறுநீரகங்கள் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு இதை நம்ம கொடுத்துட்ருக்குறோம். சிறுநீரகம் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு இந்த தேற்றான் கொட்டையை கற்பமாக கொடுக்குறோம். கற்பமாக கொடுக்கும்போது அதாவது கீழாநெல்லி சாறு மற்றும் கீழாநெல்லி சாறு வந்து முக்கியமான ஒரு மூலிகைன்னு சொல்லலாம். இது கூட சிறுகீரை, கீழாநெல்லி சிறுகீரை, இந்த இரண்டு மூலிகையுமே சமூலமாக பயன்படுத்துகிறோம். சமூலம் அப்படின்னா முழு தாவரம், அந்த வேர் பகுதியிலிருந்து முழுவதுமாக ஒரு தாவரத்தை நம்ம வந்து பயன்படுத்துறது தான் சமூலம் சொல்கிறோம். கீழாநெல்லி சிறுகீரை ரெண்டுமே நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லா சாறு எடுத்து வச்சுக்கணும். இந்த சாரோட கலந்து நம்ம தேற்றான் கொட்டையை கலந்து நம்ம பாவனை செய்து எடுத்து வச்சு அந்த பவுடரை நம்ம பவுடர் ஃபார்மில் அதை எடுக்கும்போது சிறுநீரகம் தொடர்பான நோய்கள், அதாவது க்ரானிக் கிட்னி disease இருந்தாலும் சரி, அடிக்கடி யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் நிறைய பேருக்கு வரும். முக்கியமாக ஆண்கள் ஒரு சிலருக்கு புரோஸ்டேட் கிளாண்ட் என்லார்ஜ்மெண்ட் இருக்கும். இந்த என்லார்ஜ்மெண்ட் இருக்கிறதுனாலையும் சிறுநீரக பாதிப்புகள் ஏற்படலாம். இந்த மாதிரி கண்டிஷனுக்கும் நம்ம இந்த தேற்றான் கோட்டையை பயன்படுத்துகிறோம். இந்த தேற்றான் கோட்டையை எப்படி நம்ம வல்லாரை கீரை சாறில் பாவனை செய்தோமோ அதே மாதிரி கீழாநெல்லி மற்றும் சிறுகீரை சாறில் பாவனை செய்து இந்த தேற்றான் கோட்டையை பயன்படுத்தும் பொழுது சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு மிக சிறந்த ஒரு தீர்வாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த தேற்றான் கோட்டை லேகியம் யாரெல்லாம் பயன்படுத்தலாம், சர்க்கரை நோயாளிகளை தவிர மற்ற குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் எல்லாருமே தினமும் ஒரு 5 கிராம் அளவுக்கு தேற்றான்கொட்டை லேகியத்தை பயன்படுத்தும் போது உடலில் நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். ஸோ உடல் பலவீனமாக இருக்கிறவங்க, தேராத உடல் இருக்கிறவங்க, சர்க்கரை நோயால் உடல் இளைச்சிக்கிட்டே போகுது, இல்லை சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகள், ஸோ அனைத்து நோய்களுக்குமே தேற்றான்கொட்டையை வேறு வேறு மாதிரி நம்ம பயன்படுத்தி நல்ல பலன் பெறலாம். ஸோ இந்த பதிவில் அற்புதமான மூலிகை தேற்றான்கொட்டையோட பலன்கள், அது எப்படி மருந்தாக நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.